Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 6/7/2024 சனிக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். தொழில் உத்தியோகம் புருஷ லட்சணம். லாபம் நஷ்டம் இயற்கைதான். ஆனால் ஒரு தொழில் இருக்கிறது, அந்த தொழிலில் நஷ்டம் என்று வந்தால் பிச்சைக்காரன், லாபம் என்று வந்தால் கோடீஸ்வரன். இந்த நடுத்தரம் அதில் இல்லை. எது? வாகன யோகம். ஏனென்றால் ஓடிக்கொண்டிருக்கின்ற வரையில் பணம் கொட்டும். எங்காவது இடித்து விபத்து என்று வந்துவிட்டால் லட்சக்கணக்கில் செலவு ஆகும். மற்ற தொழிலில் நடக்கின்ற நஷ்டங்கள் குறைவாக இருக்கும், அதில் ஏற்படும் கஷ்டங்கள் குறைவுதான். ஆனால் இது மிக மிக அதிகம். சரி, அப்படி என்றால் இதை செய்யலாமா வேண்டாமா? செய்வதென்றால் யார் செய்யலாம்? அதற்கு ஏதேனும் அமைப்பு உண்டா? சாஸ்திரம் சொல்லி இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டால் சொல்லி இருக்கிறது. அது என்னவென்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இப்போது சொல்லுகிறேன். லக்னம் துலா லக்னம். சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார், 4ஆம் வீட்டில் இருக்கிறார். சனி 10ஆம் வீட்டில் இருக்கிறார். பாவிகள் பார்வை எதுவும் இல்லை, சுபர்கள் பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்து அவர் கண்டிப்பாக வாகன விஷயத்தில் தான் ஈடுபடுவார். ஈடுபட்டு பெரும் தனம் சேர்ப்பார். இப்பொழுது அதன் விளக்கம் பார்ப்போம். சுக்கிரன் துலா லக்கணத்துக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் யார்? கலைகளுக்கு மட்டுமல்ல, வீடு வாகனம் இவைகளுக்கும் உரியவன்.
மேலும் சுக்கிரன் இந்த துலாம் அவன் இருக்கின்ற அந்த வீடு சர வீடு. சர வீடு என்று சொன்னாலே அதற்கு ஒரு வார்த்தை போட்டிருப்பார்கள் சாஸ்திரத்தில், துரிதம் என்று. வாகனம் இவையெல்லாம் துரிதம். இந்த சுக்கிரன் நான்காம் வீட்டில் அமர, இந்த நான்காம் வீடு தான் வாகனத்துக்கும் உடையது. அந்த இடம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், நான்காம் இடம் மகரம். இது சரவீடு. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அரசியலாகட்டும் வாகனமாகட்டும் இந்த இரண்டும் சர வீடு ஏறில் நன்மை. புரிந்து கொள்ளுங்கள். சரி, அந்த வீட்டுக்கு உடையவன் சனி. அவன் 10ஆம் வீட்டில் இருக்கிறான். 10ஆம் வீடு கடகம், அதுவும் சர வீடு. இன்னும் சொல்ல போனால் வாகனத்திற்கு என்று இருக்கின்ற ஒரு சில வீடுகளில் கடகமும் ஒன்று. நல்லபடியாக அமைந்து விட்டது. பாவ கிரகங்கள் பார்க்கிறார்களா? இல்லை, பார்க்கவில்லை. சுப கிரகங்கள் பார்க்கிறார்கள். யாரும் சொல்லாமலேயே இவர்கள் வாகன விஷயத்தில்தான் ஈடுபடுவார்கள். ஈடுபட்டு பெரும் தனம் சேர்ப்பார்கள். இதில் இன்னொரு விஷயம், இந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் வாகன யோகத்தில் ஈடுபடலாமா? ஒரு கேள்வி எழும். இதனுடைய தாத்பரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். சுக்கிரன் சரவீடு, பாவிகள் பார்க்காத ஒரு அம்சம், சுபர்கள் பார்க்கின்ற ஒரு விஷயம் போதும். துலாம் வீடுதான் லக்கணமாக இருக்க வேண்டும், அப்போதுதான் வாகனம் என்று அல்ல. அது சரவீடாக இருக்க வேண்டும், சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும், பாவிகள் பார்த்திருக்க கூடாது, சுவர்கள் பார்க்க வேண்டும். இப்படி இருந்தாலே போதும் வாகன யோகம் வரும். எனவே யாரேனும் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் இதை ஒரு முறை பார்த்து கொள்வது நல்லது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நல்ல காரியத்தை, எல்லோரும் பாராட்டுகின்ற ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு காரிய வெற்றி.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி நஷ்டம் கஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டு நிலைகளை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, கொடுக்கப்பட்ட வேலையை நிறைவாக செய்து முடிப்பீர்கள். அத்துடன் இந்த அளவு அவர் செய்தால் போதும் என்று அவர்கள் நினைத்திருக்கின்ற ஒரு அளவை அதைவிட அதிக பங்கு நன்றாக செய்வீர்கள். எதிர்பார்த்ததை விட நன்றாக செய்து ஒரு நற்பெயரை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, உங்களது தொலைநோக்கு பார்வை பாராட்டுக்கு உரியது. அந்த தொலைநோக்கு பார்வையால் நாளைய தினம் இந்தந்த கஷ்டங்கள் வரலாம் என்று யூகித்து அதை போக்குகின்ற முயற்சியில் வெற்றியும், இவையெல்லாம் வந்தால் நமக்கு நல்லது என்ற உங்கள் யூக அடிப்படையில் நல்லவைகளை வரவழைப்பதும் வெற்றிகரமாக நடக்கும். இந்த நாள் பல பாராட்டுகளை நீங்கள் பெறும் நாள். சிம்மராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நினைத்தது நடக்கும், நல்லதாகவே நடக்கும். நன்றாக யோசித்து நல்லதை தேர்ந்தெடுத்து நல்ல வழியை தேர்ந்தெடுத்து அதன் வழி நடந்ததால் இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். கன்னிராசி அன்பர்களே, உங்களது புலமையும் நேர்மையும் கலந்து ஒரு செயலில் ஈடுபட்டு அந்த செயல் எல்லோருக்கும் பயன் தரும் நல்ல செயலாக மாறும். நல்ல நாள் இந்த நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, தத்துவ குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். இதை செய்வதா அதை செய்வதா, இதை விடுவதா அதை விடுவதா என்று ஒரு தத்துவ குழப்பம் உங்களுக்கு ஏற்படும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, எதிர்பாரா ஒரு கஷ்டம் வந்தது. அதை எப்படி போக்குவது என்று பலமாக சிந்தித்து ஒரு வழி கண்டீர்கள். அந்த வழியில் முழுமையாக முழு மூச்சாக இறங்கி அந்த கஷ்டத்தை போக்குகின்றீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, ஒருவரை உங்கள் பக்கம் இழுக்க வேண்டும். அவர் வந்தால்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்படி இழுப்பது, எப்படி ஆரம்பிப்பது யோசித்து அதற்கு ஏற்ப அவர் மயங்குகின்ற அளவுக்கு ஒரு பேச்சை தயார் செய்து பேசி நினைத்த காரியத்தை நீங்கள் முடிக்கும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். மகர ராசி அன்பர்களே, இன்று தேவையான ஒரு பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. அப்படி கற்றுக்கொள்வதற்காக ஒரு கஷ்டம் வந்து அந்த கஷ்டத்தின் மூலமாக இந்த படிப்பினையை கற்பீர்கள் என்று காட்டுகிறது. கவனம். கும்பராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் ஒரு நல்ல பெயரை பெறுவீர்கள். இன்று உங்கள் பேச்சு அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது. அதைவிட வேறொன்று நிச்சயமாக இந்த நல்ல பெயரை பெற்றுக் கொடுக்கும். அது என்னவென்று சொன்னால், நீங்கள் காட்டும் உங்கள் பெருந்தன்மை. பெருந்தன்மையால் ஒரு நல்ல பெயரை பெறுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு.
மீனராசி அன்பர்களே, இன்றைய சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒரு பணியை செய்து முடித்தீர்கள், எல்லோரும் பாராட்டுகின்றார்கள். இது வழக்கமாக உங்களுக்கு நடக்கும் ஒரு வாடிக்கையான செயல்தான். இன்றைய விசேஷம், நீங்களே அதை பாராட்டுவீர்கள். இப்படியெல்லாம் நம்மால் செய்ய முடிந்ததா என்று ஆச்சரியப்பட்டு உங்களை நீங்களே புகழ்ந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.